ஒருத்தருமே அங்க சாப்பாடு போடலங்க. ஆனா கர்த்தர் அதை திருப்தியா சாப்பிட வச்சுட்டு இருக்கிறாரு. ஒரு யானை கூட ஒல்லியா இல்லைங்க, ஒரு மான் கூட ஒல்லியா இல்லைங்க, ஒரு பறவை கூட பட்டியல செத்து கீழே விழுந்து பார்க்கலங்க. சாயந்தரம் ஒரு ஏரி மாதிரி இருந்துச்சு, அங்க போய் நிக்கிறோம். அந்த சைடு யானைகள் நடந்து வந்து ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போச்சு. யாரு வாட்டர் சப்ளை பண்ணது? இன்னைக்கு உங்க கண்களை திறக்கிற மாதிரி சில வசனங்களை காட்டணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு தேவ பிள்ளை சிலதெல்லாம் நம்ம யோசிக்கவே இல்லை. இந்த ஆங்கிள் இருந்து நம்ம பார்க்காதனால, இதுவரை இப்படிப்பட்ட சத்தியங்களை கேள்விப்படாதனால இது ஏதோ கர்த்தர் தேவையில்லாதது போல். நான் சொல்லட்டுங்களா, உங்க வாழ்க்கையில உங்கள் பரிசுத்தத்தின் மேல் எவ்வளவு கரிசனையா இருக்கிறாரோ, உங்களுடைய நீதியின் மேல் எவ்வளவு கரிசனையா இருக்கிறாரோ, உங்கள் சரீர சுகத்தில் எவ்வளவு கரிசனையா இருக்கிறாரோ, அவ்வளவாய் உங்கள் பொருளாதாரத்திலும் கர்த்தர் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். He is concerned about your financial life. இப்போ நான் சொல்றது அப்படியே கற்பனை செஞ்சு பாருங்க. The Son of God is entering this world. தேவகுமாரன் இந்த பூமிக்குள்ள நுழைகிறார். நுழைஞ்ச உடனே பாருங்களேன், நீங்க யாரையாவது ஒரு புது இடத்துக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. வந்தோடனே சுத்தி என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, எப்படி இருக்கு, என்ன பண்ணியிருக்காங்க. எங்க சர்ச்சுக்கு வரவங்களாம் பார்க்குறாங்க, நல்லா இருக்கே, நல்லா பண்ணியிருக்கீங்களே, அழகா பண்ணியிருக்கீங்களே, யார் இது டிசைன் பண்ணது, இதெல்லாம் சொல்றாங்க. அது மாதிரி the first time தேவனுடைய குமாரன் இந்த பூமிக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்சோன்னா அவர் கொடுத்த கமெண்ட் என்ன தெரியுமா? அவர் கொடுத்த கமெண்ட் என்னன்னா, அடா பாவிகளா, வாழ்க்கை ஃபுல்லா நீங்க என்னதான் யோசிக்கிறீங்கன்னா, என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம்னே உன் வாழ்க்கை ஃபுல்லா வாழ்ற நீ. இன்னைக்கு அவர் சொன்னதை பார்த்து சிரிக்கிறோம். இன்னைக்கு நம்மளும் அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். What to eat, என்னுடைய சாப்பாட்டுக்கு சம்பாதிக்கணும், என் ட்ரெஸ்ஸுக்கு சம்பாதிக்கணும், வீட்டு வாடகைக்கு சம்பாதிக்கணும், பிள்ளைகளுக்கு சம்பாதிக்கணும், ஃபீஸுக்கு சம்பாதிக்கணும், கல்யாணத்துக்கு சம்பாதிக்கணும்னு ஃபுல்லாவே எதை பத்தி நினைக்கிறீங்கன்னா, என்ன பண்றது, வாழ்க்கைக்கு சர்வைவலுக்காக நீ சம்பாதிச்சிட்டு இருக்க. ஆனா உன் தேவனை பத்தி உனக்கு தெரியுமா? ஆகாயத்து பறவைகளை பட்னி போடாம போஷிக்கிறவர், காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிற தகப்பன் பாவரு. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும் தெரியுமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும் போது இவைகளெல்லாம் உனக்கு எப்படி வர வேண்டும்? God's design என்ன தெரியுமா? You should not go after money, money should come after you. பணத்துக்கு பின்னாடி நீ போற வாழ்க்கை இல்லப்பா, பணம் உன்னை தேடி வருகிற வாழ்க்கை நீ வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்கிறதை இந்த உலகத்திற்கு இயேசு கற்றுக் கொடுக்கிறார். இந்த சத்தியம் தெரியலனா I will do everything to get money. பணம் என் கையில வர்றதுக்கு நான் என்னடா செய்வேன் பிரதர்? இல்லைங்க, உங்க தகுதியிலிருந்து இறங்குறீங்க. நீங்க தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் வச்சிருக்கிற திட்டத்திலும் நடந்தீங்கன்னா பணம் உங்களை தேடி வரும். ஃபர்ஸ்ட் மனுஷனை படைக்கும் போது ஆண்டவர் என்னெல்லாம் கொடுத்தாரு? எப்பவுமே நான் சொல்லியிருக்கிறேன், உனக்கு பதில் வேணும்னா போங்க, பிகினிங்க்கு போங்க. மனுஷன் அந்த பூமியில கர்த்தர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கும் போது என்னெல்லாம் கொடுத்தாரு? சாப்பாடு, அவன் என்னெல்லாம் சாப்பிடணும் இது சொன்ன, இதெல்லாம் உனக்கு உணவாக இருக்க கடவுது. Food was provided, shelter was given. தங்குவதற்கு இடம், புசிப்பதற்கு ஆகாரம், ஆளுகை செய்வதற்கு ஒரு பூமி, இதெல்லாம் கொடுத்துட்டு ஆண்டு கொள்ளுங்கள், எடுத்துக்கோ, வாழ்ந்துருடா, வாழ்ந்துரு. வேதம் சொல்லுகிறது, நதி நான்காய் பிரிந்து ஓடுகிறது. உள்ள இருக்கிறது எத்தனை பேரு? My God, 2 பேரு. நதி நாளா பிரியுது, தங்கம் பூமியிலிருந்து. இதெல்லாம் யாருக்கு? ஆதாம்க்குல. எத்தனை பேர் ஃபாரஸ்ட் சைட்லாம் போயிருக்கீங்கன்னு தெரில. டீப் ஃபாரஸ்ட்குள்ள நான் போயிருக்கேன். அடர்ந்த காடுகளுக்குள்ள போனீங்கன்னா, நம்ம ஊர்ல நம்ம ஃப்ரீயா இருப்போம், சிங்கத்தை கூண்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. காட்டுக்கு போனா நீங்க கூண்டுக்குள்ள போயிடணும், சிங்கம் ஃப்ரீயா இருக்கும். ஏன்னா நீங்க யார் எல்லைக்குள்ள போறீங்க? அது எல்லைக்குள்ள போறீங்க. அடர்ந்த காட்டுல கார் ஓட்டும் போது ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து அனுப்புறாங்க. கார்ல இருந்து கீழே இறங்கினீங்கன்னா உனக்கு ஃபைனு, இறங்கக்கூடாது, நீ உள்ள இருக்கணும், அது அதனுடைய இடம். ஆனா அந்த இடத்துல போய் பார்த்தா ஒருத்தருமே அங்க சாப்பாடு போடலங்க. ஆனா கர்த்தர் அதை திருப்தியா சாப்பிட வச்சுட்டு இருக்கிறாரு. ஒரு யானை கூட ஒல்லியா இல்லைங்க, ஒரு மான் கூட ஒல்லியா இல்லைங்க, ஒரு பறவை கூட பட்னியில செத்து கீழே விழுந்து பார்க்கலங்க. பார்த்தா சாயந்தரம் ஒரு குளம் இருந்துச்சு, ஒரு ஏரி மாதிரி இருந்துச்சு. அங்க போய் நிக்கிறோம். அந்த சைடு யானைகள் நடந்து வந்து ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போச்சு. யாரு வாட்டர் சப்ளை பண்ணது? இயேசு கேட்கிறார், எப்பா ஒரு மிருகத்துக்கு அதுக்கு தேவையானதெல்லாம் சுத்தி வைக்க தெரிஞ்ச தேவனுக்கு, ஒரு பறவைக்கு தேவையானதெல்லாம் சுத்தி வைக்க தெரிஞ்ச தேவனுக்கு உனக்கு செய்ய தெரியாதா? இவ்வளோ கஷ்டப்படுறிய நீ, அவர் உனக்காக யாவையும் செய்வார். Think this way. இப்படி யோசி. ஆமென்.